Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா குக்கரில் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் லவங்கம், பட்டை, ஏலக்காவை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. 8 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குக்கரில் ஒரு தடவை தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம 5 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம 5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருக்கோம். ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ குக்கரில் 3 விசில் வந்துடுச்சு. ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸை ஃபுல்லாக ரிமூவ் ஆகிட்டுருக்கும். அதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.